எங்களுக்கு மட்டும் ஏன் மடிக்கணினி இல்லை? கோவை அரசு சட்டக் கல்லூரி மாணவர்கள் போராட்டம். 5 ஆண்டு படிப்பு மாணவர்களுக்கு மட்டும் விநியோகம், 3 ஆண்டு படிப்பு மாணவர்கள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு. தமிழக அரசின் விலையில்லா மடிக்கணினி தங்களுக்கு வழங்கப்படவில்லை என கூறி கோவை அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் இன்று கல்லூரி நுழைவாயில் முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சட்டப்படிப்பில் 5 ஆண்டு ஒருங்கிணைந்த படிப்பு மற்றும் 3 ஆண்டு சட்டப்படிப்பு என இரு பிரிவுகள் உள்ளன. இதில் 5 ஆண்டு கால படிப்பில் இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மடிக்கணினிகள் அண்மையில் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் 3 ஆண்டு சட்டப்படிப்பு பயிலும் மாணவர்களின் விவரங்களை அரசு இன்னும் சேகரிக்கவில்லை என்றும் அவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவர்கள் கூறும்போது, நாங்களும் அதே பாடத்திட்டத்தை தான் பயில்கிறோம். மடிக்கணினி கோரி உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் இதுவரை முறையான பதில் அளிக்கப்படவில்லை. அரசு எங்களை மாற்றான் தாய் மனப்பான்மையோடு நடத்துவது வேதனை அளிக்கிறது என தெரிவித்தனர். சுமார் 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்று காலை கல்லூரி முன்பாக திரண்டு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீதி வேண்டும், மடிக்கணினி வேண்டும், மாணவர்களை பிரிக்காதே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். மாணவர்களின் இந்த போராட்டத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
என்பதால் இறுதியாண்டு மாணவர்களுக்கு கொடுத்தது போக மீதம் இருக்கக்கூடிய மடிக்கணினிகள் நான்காம் ஆண்டு மாணவர்களுக்கு வழங்கினால் அது நியாயமானதாக இருக்கும். ஏற்கனவே பல கோரிக்கைகள் மூன்றாண்டு மாணவர்கள் சார்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நான்காம் ஆண்டு மாணவர்கள், அதாவது ஐந்தாண்டு சட்டப்படிப்பில் நான்காம் ஆண்டு மாணவர்களுக்கு வழங்குவது என்பது நியாயமானதாக இருக்காது என்று எங்கள் மாணவர்கள் கருதுகிறோம்.
நிலை டிகிரியாக தான் கணக்கில் வருவோம். அதனால தமிழக அரசுகிட்ட நாங்கள் ஃபஸ்ட்டு அமைதியான முறையில் கோரிக்கை வச்சோம். ஃபஸ்ட்டு கலெக்டரேட்டை பார்த்து மனு கொடுத்தோம். அதுக்கப்புறம் சிஎம் ஆஃபீஸ்க்கும் டெபுட்டி சிஎம் ஆஃபீஸ்க்கும் மெயில் அனுப்பினோம். எந்த பதிலும் இல்லை. அதனால இப்போ நாங்கள் வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து எல்லா கல்லூரி மாணவர்களும் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க.